வார்த்தை கர்த்தர் என் பெலன். இது வரைக்கும் பாட்டே இல்லை. எகிப்தில் அடிமைத்தனம் பாருங்க, அவனுடைய உழைப்புக்கேற்ற பணம் இல்லை. நாள் முழு வேலை செய்யறான், ஆனால் அடி உததான். நாள் முழு வேலை செய்யறான், சாப்பாடு இல்லை, வைக்கோல் தான். அது யார் சாப்பிட்றது? நாள் முழுதும் உழைச்சால் என்ன இல்லை, வயிறு நிரம்பலை. இரவு நாள் முழுதும் வேர்வை சிந்துறான், ஆனால் ஊதியமே இல்லை. என்னைக்கு கர்த்தர் விடுதலையாக்கினாரோ, என்னைக்கு அந்த எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தாரோ, அவங்க சொல்ற முதல் வார்த்தை என்னது? சத்தமா சொல்லுங்க. மகிழ்ச்சி இல்லையா? இது வரைக்கும் என்ன இல்லை? ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? இருக்கிறீங்களா? சொல்லுங்க. கீதம் சொல்லுங்க. எல்லாரும் இந்த வார்த்தை மறக்காம சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. மன்னிக்கப்பட்டவங்க மட்டும்தான், சத்தமா சொல்லுங்க, மன்னிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் மகிழ்ச்சியா இருக்க முடியும். அந்த மன்னிப்பு இல்லாத பில்கேட்டா இருக்கலாம், he cannot be have a joy. மகிழ்ச்சிக்கு சொந்தக்கார் யார் தெரியுமா? அந்த வசனம் போடுங்க. மன்னிக்கப்பட்டவர் மட்டுமே. சத்தமா சொல்லுங்க. என்னங்க இதை சொல்லி முடிச்சிடுறேன். மன்னிப்புக்கு ரெண்டு காரியம் முக்கியம். ஒன்று மனஸ்தாபம், இன்னொன்று மனம் திரும்புதல். நான் போட்டிருக்கிறேன் மனஸ்தாபம். சொல்லுங்க எல்லாரும். ஆமாண்டவரே, நான் சரியில்லை, என் ஜீவன் சரியில்லை, நான் போகிற பாதை சரியில்லை, என் வாழ்க்கை சரியில்லை, என் போக்கு சரியில்லை. சொல்லுங்க, my side. அடுத்து ஒன்று போட்டிருக்குது காட் சைடு. அவர் சொல்றாரு, உன்னை புதிதும் கூர்மையான எந்திரமாய் உன்னை மாற்றுவேன். ரிப்பன் வேற, ரீஜெனரேட்டட் வேற. சொல்லுங்க, என்னை இந்த ஜென்ரேட்டர் எப்போ வேலை செய்யுது? எப்போ வேலை செய்யுதுங்க? சத்தமாக சொல்லுங்க. சொல்லுங்க, மனம் திரும்புதல் என்னால் முடியலன்னா கூட அந்த ஆவியான ஜென்ரேட்டர் வேலை செஞ்சே இருக்கும். சொல்லுங்க, ரீஜெனரேட்டட். பல நேரங்களில் என்னால் ஜெபிக்க முடியல, புரியுதா உங்களுக்கு? ஜெபிக்க முடியல. ஆனால் கூட என் பகுதியில் நான் உண்மையாக இருந்தால் அவர் பகுதியில் தெரியுமா என்ன பண்ணுறாரு? என்னை தூண்டிவிடும் துணையாளரே, ஜெபிக்க தூண்டும் துணையாளரே.
துதிக்க தூண்டும் துணையாளரே.
ஏன் தெரியுமா? சில நேரங்களில் ஜெபிக்க முடியல, ஜெபிக்க முடியல. பிரயாணங்கள், சரீர அழைப்பு, அதிகப்படியான மருத்துவம், மருந்து மாத்திரை. ஆனால் கவனிங்க, என் பகுதியில் அவரோடு நான் சரியாக இருந்தேன்னா அவர் பகுதியில் என்னை